இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். சூரியன் பிரகாசமாய் இருக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற, அதாவது உச்சியான அந்த வெயிலான நேரத்துல அந்த சூரியனை நாம் கண்களாலே கூட பார்க்க முடியாது. அது அவ்வளவு பிரகாசமாய் இருக்கும். நம் கண்களுக்கு அது கூச்சத்தை தருகிற அளவுக்கு அது பிரகாசமாய் இருக்கும். ஆண்டவர் இதை நீதிமான்களுடைய பாதைக்கு ஒப்பிடுகிறார். பிரியமானவர்களே, நாம் இயேசுவின் பிள்ளைகளாக, இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான்களாக நாம் இருக்கிறோம். நம்முடைய பாதையிலே இயேசு கடந்து வருவாரே ஆனால் நம்முடைய வாழ்க்கை கூட இப்படிப்பட்ட நடு பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல நம்முடைய வாழ்க்கை வெளிச்சமாகவும் பிரகாசமாகவும் பலர் பார்க்கிற வகையிலே ஆச்சரியப்படுகிற வகையிலே இருக்கிற வண்ணமாகவும் காணப்படும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாக நீதிமான்களாக வாழ்வதற்கு தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நீதிமான்களாக வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்கட்டும். நம் வாழ்க்கை பிறருக்கு ஆச்சரியமாய் மாறட்டும். ஆமென்.